ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ டூ வந்து பார்த்தீங்கன்னா எதை சார்ந்து இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பதற்கு இருக்குது. ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் நேற்று ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம், அதாவது விஜய் பார்வதியுடைய ரோஸ்ட்டு தேவையற்ற ஒரு விஷயம், அது வந்து லைட்டாக சொல்லியிருக்கலாமே தவிர உட்காந்து ஒரு செஷனாக வச்சு பார்வதியை வந்து டவுன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் வந்து சொன்னோன்னே எல்லாருமே போட்டு அடித்து அவங்களுடைய கான்ஃபிடன்ஸை உடச்சி ஒரு கேம் ஆடும் ஒரு தன்மை அப்படிங்கிறத இழக்க வச்சுருவாங்க போல தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்ல. ஆனால் பாருவோட ரூல் பிரேக் ஒன்று இருக்குது, அதை கூட அவங்க அட்ரஸ் பண்ணியிருக்கலாம் கரெக்டாக. ஸோ இந்த டேல செகண்ட் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்வதியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்வதி அவர்கள் அந்த ரூல் பிரேக் பண்ணது அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி ரூடாக பேசியிருப்பாங்கன்ட்டு. லக்ஸரி ஹவுஸ் என்ன வேணாலும் கொடுக்கலாங்கிறது தான் டாஸ்க். அதை ஸ்போர்ட்டிவ் நிறைய இடத்துல பண்ணாங்க. அது பார்வதி வந்து செய்ய தவறிட்டாங்க, அது வந்து தவறு தான் அவங்க ரூல் பிரேக் பண்ணது. அதை வந்து விஜய் சேதுபதி கேட்க மாட்டார். அதெல்லாம் ஓகே, அவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் சும்மா கேம் வந்து கண்டென்ட்டை பண்ணி பேசி அங்கே வந்து இங்கே சொல்லி இங்கே வந்து அங்கே சொல்லி அப்படி சொன்னால் மட்டும் அவங்கள வந்து டார்கெட் பண்ணி தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அடித்து உட்கார வச்சுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று அவங்களுடைய ரியாக்ஷன், பார்வதி பேசும்போது இப்படி இப்படி பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்ததை பற்றி நிறைய தடவை சொல்லியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேனரிசம் அப்படிங்கிறது எல்லாரும் பேசுவாங்க. இப்போது இதுக்கு முன்னாடி ஹோஸ்ட்டாக இருக்கக்கூடிய கமல் சாராக இருக்கட்டும், ஓவியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா குறும்படம் போதும்போது இப்படி இப்படி ஆட்டி இது பண்ணுறது இப்படி பண்ணுறது இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அது ஒரு மேனரிசம் தான், எல்லாத்துக்கும் வந்து வரும் அப்படிங்கிறது தான். அதையும் நாகரிகம் இல்லை அப்படின்ற மாதிரி போட்டு உடைக்கிறது. இந்த மாதிரி ஒருத்தவங்களை இன்னும் உடச்சி உடச்சி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஒரு கேம் ஆடணும்னு சொல்லி ஒரு உத்வேகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்கள் மீண்டும் மீண்டும் காயப்படுத்துவதனால் இல்லை உடைப்பதனால் என்ன ஆக போகிறது? கேமோடைய டைமென்ஷனும் மாற போகிறது இல்லை. கேம் வந்து இன்னும் வந்து கீழே தான் இறங்கும். இதே தான் போன சீசன் விஜய் சேதுபதி பண்ணார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடிக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது, அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தில் போய் அடிச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? அதே மாதிரி ஆதிரை முகமூடி கழட்டி இது பண்ணாங்க, அதை பற்றி ஏதாவது பேசுறீங்களா? அதை பற்றியும் எதுவும் பேசல. ஸோ ப்ரொமோ டூ எனக்கு தெரிஞ்சு மீண்டும் ஆதிரையும் பார்வதியும் வந்து ப்ரோமோ டூவில் வந்து செய்வாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரை பண்ணது வந்து மிஸ்டேக்கான்னு கேட்டிங்கன்னா முகமூடி போட்டிருக்கிறது பிக் பாஸ் உடையது, அது போட்டிருக்கலாம். பட் போட்டுகிட்டே அவங்களோட எதிர்ப்பை காட்டியிருக்கலாம். பட் அவங்க வந்து நியாயமாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு ஒரு நியாயமான கோபம் தான். ஏன்னா உள்ள அந்த பிக் பாஸ் டாஸ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வாயை கட்டி இதெல்லாம் வச்சிட்டாங்க. முகமூடிங்கிறப்ப அவங்க போட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு காரணம் அப்படிங்கிறத அவங்க சொல்லும் போது எல்லாத்துக்குமே கவர் பண்ணணும்ல வாயை. அப்போ ஒன்று வச்சா எல்லாமே வைக்கணும், வாயை மூடுற மாதிரி. அது எப்படி நீங்கள் எப்படி வச்சிங்கன்னு சொன்னால் சரி ஓகே, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட்லேயே துஷார் வந்து எடுத்துட்டான்னு வைங்க. துஷார் வந்து ரொம்ப சூப்பராக வந்து எடுத்துட்டார், வாயை கட்டிட்டார். இப்போது அவர் ஜெயிச்சிட்டாரு, அவருடைய கேப்டனும் ஜெயிச்சிட்டார். அப்போ அவர் வாயை கட்டிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு மாதிரி பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. சரி, முதல் கேப்டன் வாயை கட்ட வேணாம்னு சொல்லியாச்சு, இவங்க எதுக்கு மாஸ்கையும் இதையும் போடணும் அப்படின்ற அந்த நியாயமான கேள்வி, அது தப்பு கிடையாது, ஓகே. ஆனால் அதான் பிக் பாஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப பண்ணி தான் ஆகணும். ஒரு சில நேரம் பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு ரீசன் இருக்கணும். அந்த ரீசன் இதில் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா முகத்தை மூடிக்கொண்டே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கலாம் நிறைய விஷயங்கள். ஸோ இந்த ஒரு இதுக்கும் டெஃபினட்டாக இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு ரூல்ஸ்னு ஒன்று போடுறாங்கன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பிக் பாஸ் ஒன்று சொல்கிறார் அப்படின்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எப்படி நீங்கள் எடுப்பீங்க அது உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வர்றீங்களா அப்படி கேட்டால் கூட ஓகே, ஏதோ சார்ந்து பேசுகிறார். நீ உட்காந்துருக்கிறதுக்கு எப்படி பிடிக்கல, நீ நின்று பேசுகிறது வந்து நீ நிற்கணும், எல்லாரும் பேசுகிற மாதிரி நீ வந்து ஆட்டு மந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது அது. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்வதி மேட்ரு, கே இந்த ஆதிரை மேட்ரு, கெமி மேட்ரு என்ன ஆச்சுன்னே தெரில. ஸோ கெமி பேசுகிறது அப்படிங்கிறது ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன், அதை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணணும். ஸோ ப்ரொமோ டூவில் அது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத நானும் எதிர்பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பார்வதி ரோஸ்ட்டோ, கம்யூனிட்டி ரோஸ்ட்டோ, கம்யூனிட்டி ரோஸ்ட் கூட வேணும். ஏன்னா அது வந்து திவாகர் அவர்களை ரொம்ப மட்டப்படுத்தி பேசியிருப்பான். பட் பார்வதிலாம் தேவையில்லை, அப்படியே கொண்டு போயிருக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையும் வந்து தெரிஞ்சு பெருசாக வந்து தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கேட்க வேண்டியதை விட்டுட்டு சில விஷயங்கள் வந்து அப்ரோச் பண்ணுறது, அதுவும் ரொம்ப டீட்டெயிலாக போகிறது, கேட்கலாம் தப்பு கிடையாது, ரொம்ப டீட்டெயிலாக போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நெருவலாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு ஃபிட் ஆகிட்டார், ட்ரிம் ஆகிட்டார், இதெல்லாம் ஓகே. பட் ஒரு கண்டஸ்டன்ஸ் கிட்ட எலுகுவாக வந்து பேசுகிறது இதெல்லாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. திருப்பியும் கண்டஸ்டன்ஸோடைய கைத்தட்டல் வந்து வாங்கினா பிடிக்க மாட்டேங்குது, ஏதாவது பேசினா வந்து அரமண்டா வந்து டம்மி பண்ணி உட்கார வச்சிடறாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டா தான் இந்த ஷோவுடைய தன்மை அப்படிங்கிறது இன்னும் மேலே வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். அதுக்காக நான் கமல் சார் மாதிரி மரியாதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, ஸோ பேச விடணும் கண்டஸ்டன்ஸை, ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா அவங்கள வந்து பதில் சொல்ல விடணும் அப்படிங்கிறதுல இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷோ வந்து நல்லா தான் இருக்கும். ஏன்னா கண்டென்ட் அவ்வளோ இருந்தது, மக்கள் வந்து ரொம்ப ஏமாற்றத்தோடு இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ கண்டென்ட்டை வந்து விட்டுட்டு அவ்வளோ கேட்க வேண்டியது இருந்துச்சு. கபடி இதெல்லாம் பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணியிருக்கலாம், கெமியெல்லாம் வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்கலாம். பட் அதெல்லாம் விட்டுட்டு இவங்க அதை சார்ந்து ஏதோ சம்மந்தமே இல்லாத மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இன்னைக்காச்சும் பார்வதி ரூல் பிரேக்கு, ஆதிரையுடைய ரூல் பிரேக்கு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெமியோடைய அந்த பிஹேவியர், எஃப்ஜேவெல்லாம் ரொம்ப கொஞ்சிட்டு இருக்காங்க. அவரெல்லாம் கொஞ்சம் தட்டி கேட்கலாம் அப்படிங்கிறது தான். அதெல்லாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.